வணக்கம். ஒரு மாநிலத்திற்கு தேர்தல் நடக்கிறதுக்கு இன்னும் ஒரு 3 மாதம்தான் இருக்குது. ஆனால் அங்கிருந்து ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட் அந்த மாநிலத்தில் ஆட்சி செய்யக்கூடிய பாஜக கட்சிக்கு சென்றிருக்கிறது. அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய 243 இடங்களில் 164 இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான் எந்த மாநிலத்தை பற்றி சொல்கிறேன் என்று இதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீகாரில் ஓட்சோரி என்கிற பெயரில் ஒரு மிகப்பெரிய பயணத்தை rahul gandhi ஆரம்பித்து இன்றைக்கு 10வது நாள். இந்த 10 நாள் rahul gandhi பயணம் செய்கிறார். இதுக்கிடையில மோடி வேற பீகாருக்கு வராரு. இதெல்லாம் எத்தகைய தாக்கத்தை அந்த மாநிலத்தில் ஏற்படுத்தி இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத ரகசியமாக ஒரு உளவுத்துறை ரிப்போர்ட்டாக ஒன்று எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டினுடைய தகவல் தான் இது. அதாவது இப்போது தேர்தல் நடத்தப்பட்டால் 243 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கக்கூடிய பீகாரில் 164 இடங்களில் காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெறும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ 10வது நாள் ஓட்சோரி பயணம் நடக்குது. போதாக்குறைக்கு இப்போ ஆம் ஆத்மி 2 நாள் கழித்து களத்தில் வரவிருக்கிறாங்க. அவங்க என்னன்னா, டெல்லி, பஞ்சாப் உட்பட வட இந்திய மாநிலங்கள் முழுவதுமே மோடியும் அமித்ஷாவும் தேர்தல் ஆணையம் இணைந்து வாக்குகளை திருடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை முன்வைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு அந்த கட்சி களத்தில் இறங்கிறதுக்கு. நமக்கெல்லாம் தெரியும், சில மாதங்களுக்கு முன்பு வரையிலும் கூட இந்தியா கூட்டணிக்குள்ள ஒரு ஒற்றுமை இருந்ததா அப்படின்னா இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் rahul gandhi கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியில் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை திருடி இருக்கிறாங்க, அதன் மூலமாக வெற்றியை இவர்கள் ஈட்டி இருக்கிறார்கள் என்கிற தகவலை ஆதாரபூர்வமாக வெளியிட்டதற்கு பிறகு மம்தா பானர்ஜி இந்தியா கூட்டணி கூட இணைகிறாங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து களத்தில் நிற்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தை தோலுரித்து காட்டியிருக்கக்கூடிய காட்சியை வந்து நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஒன்றும் இல்லைங்க, ஒரே ஒரு செய்தியை சொல்கிறேன். கடந்த முறை பீகார் சட்டமன்ற தேர்தலில் 75 தொகுதிகளில் வந்து போட்டியிட்டார்கள் காங்கிரஸ். ஆனால் இந்த முறை 60 இடங்கள் போதும் என்று சொல்கிறார்கள். எவ்வளோ கான்ஃபிடன்ட் வேணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவ்வளவு நம்பிக்கை இருந்தால் 60 இடங்களில் போட்டியிடுவாங்க. இப்போ அந்த உளவுத்துறை கொடுத்திருக்கக்கூடிய பட்டியலில் ஆர்ஜேடி என்று சொல்லக்கூடிய தேஜஸ்வி யாதவனுடைய கட்சி ஏறத்தாழ 90 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி 53 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். கம்யூனிஸ்ட் கட்சிகள் 20 இடங்களுக்கும் அதிகமாக அந்த மாநிலத்தில் வெற்றி பெறும் என்று சொல்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக அறுதி பெரும்பான்மையாக, மிகப்பெரிய பெரும்பான்மையோடு பீகார் மாநிலத்தை rahul gandhi தலைமையிலான காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி அங்கே ஆட்சி அமைக்கும். தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பார் என்பது இப்போதே ஏறத்தாழ உறுதி செய்யப்பட்ட விஷயமாக மாறியிருக்கிறது. உங்களுக்கெல்லாம் நான் சொல்லாமலே ஒரு செய்தி தெரியும். அது என்ன?
இப்போது பீகாரில் ஒரு ஆட்சி இருக்குது. யார் ஆட்சி பொறுப்பில் இருக்கிறா? ஆட்சி பொறுப்பில் இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிதிஷ்குமார் தான் வந்து முதலமைச்சராக இருக்கிறார். யாருடைய தயவில் இருக்கிறாரு? பாஜகவுடைய தயவில் இருக்கிறார். பாஜகவிற்கு அங்கே எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 80க்கும் அதிகமான தொகுதிகள் அந்த மாநிலத்தில் இருக்குது இல்லையா? அதே நேரத்தில் நீங்கள் நிதிஷ்குமாருடைய கட்சிக்கு எவ்வளோ இருக்குது? 40 தொகுதிகள் தான் இருக்குது. 80 தொகுதிகள் இருக்கக்கூடிய பாஜக அந்த மாநிலத்தில் ஆட்சியில் இருக்காமல் 40 தொகுதிகள் இருக்கக்கூடிய நிதிஷ்குமாருக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னா சும்மா கொடுத்துருவாங்களா? அப்படி கொடுக்கக்கூடிய கட்சியா? பாஜகவுடைய வரலாறு சின்ன குழந்தைகளுக்கு கூட தெரியும். எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கிறார்களோ அந்த கட்சியெல்லாம் அழித்தது தான் பாஜகவுடைய வரலாறு. அதுவும் மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு யார் யாரோடெல்லாம் கூட்டணி வச்சாங்களோ அவங்களையெல்லாம் இல்லாமலாக்கி இருப்பது தான் வரலாறு. உடைப்பது, மிரட்டி, அதெல்லாம் தான் நடந்துக்கு. நிறைய சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏராளமான பதிவுகள் இது தொடர்பாக வந்துருச்சு. இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, ஏன் நிதிஷ்குமாரை வந்து அவங்க ஆட்சி முதலமைச்சர் பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நிதிஷ்குமாருடைய தயவு மோடி ஆட்சியாளராக பிரதமராக தொடர்வதற்கு தேவைப்படுகிறது. ஆனால் இந்த முறை என்ன கணக்கோடு இருக்கிறாங்க அப்படின்னா, தனிப்பெரும்பான்மையோடு அங்கே ஆட்சி பொறுப்பில் வர வேண்டும் என்பது மோடியினுடைய திட்டம். அதனால தான் பெகல்காமில் பயங்கரவாத தாக்குதல் நடந்ததற்கு பிறகு அதில் பாதிக்கப்பட்ட மக்களையோ குடும்பங்களையோ அந்த இடத்தையோ பார்க்க செல்லாமல் மோடி நேராக பீகாருக்கு ஓடி வந்தார். இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் காட்சிகள் மாறிடுச்சு. எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா rahul gandhi இதை சொல்கிறார். பீகாருடைய சின்ன சின்ன கிராமங்களில் கூட இண்டு இடுக்குகளிலெல்லாம் மக்கள் பேச துவங்கி இருக்கிறார்கள். மோடி தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு தான் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது இன்றைக்கு அம்பலமாகி இருக்கிறது. ஓட்சோரி என்ற வார்த்தை பீகார் முழுவதும் மிகப்பெரிய முழக்கமாகவே மாறி இருக்கிறது. இதெல்லாம் சேர்ந்து பாஜக அவருக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கிறது. உங்களுக்கு ஒரு செய்தியை கூட சொல்கிறேன். இப்போ மகாதேவபுரா என்று சொல்லக்கூடிய இடத்துல கர்நாடகாவில் ஒரு மிகப்பெரிய பித்தலாட்டத்தை தேர்தல் ஆணையம் பாஜகவிற்காக செய்திருக்கிறது என்பதை நம்முடைய rahul gandhi அம்பலப்படுத்துகிறார். கர்நாடகத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதியைத்தான் அம்பலப்படுத்தினார். ஆனால் பீகாரில் போய் அவர் 10 நாளாக மிகப்பெரிய பேரணி நடத்துகிறார். ஏன் அப்படின்னா, நீங்கள்லாம் கவனமாக இருங்க, கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் நடந்தது பீகாரிலும் இவர்கள் செய்ய காத்திருக்கிறார்கள் அப்படின்னு, இனிமேல் அந்த ஆபத்தில் நீங்கள் யாரும் போய் விழுந்துடக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதற்காக rahul gandhi சென்றிருக்கிறார். அவர் வென்றிருக்கிறார். அதனுடைய அடிப்படையில் தான் எனக்கு என்ன வந்திருக்கு, பீகாரில் தற்போது சட்டமன்ற தேர்தல் நடத்தப்பட்டால் அங்கே இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும் என்று உளவுத்துறையே ரிப்போர்ட்டை கொடுத்துட்டான். அப்போ இனி மோடி அமித்ஷாலாம் என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் இல்லைங்க. 2 தினங்களுக்கு முன்பு மோடி அங்கே வந்து 19,000 கோடி ரூபா நான் வந்து நலத்திட்டங்கள் சொல்கிறேன்னு ஒரு வடை சுடுறதுக்காக வந்திருந்தார் இல்லையா? கூட்டத்துக்கு எத்தனை ஆள் இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எப்படி திருநெல்வேலியில் அமித்ஷா அவமானப்பட்டாரோ அதே அவமானம் தான் பீகாரில். அந்த அளவிற்கு கூட்டத்துக்கும் ஆள் இல்லை, யாருமே இல்லை. காசு கொடுத்த, பொதுவாக நமக்கு தெரியும் மோடியினுடைய கூட்டத்துக்கு காசு கொடுத்தலாம் ஆட்கள். இப்போ நமக்கு தமிழ்நாட்டிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து தான் பிஜேபிக்கார ஆட்கள் பிரியாணி கொடுத்தலாம் தான் கூட்டிகிட்டு போகிறான். தமிழ்நாட்டில் தான் எங்கள் ஆள் பாஜக இருக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் தமிழர்கள் யாராவது பாஜகவை ஆதரிப்பார்களா?
தமிழ் உணர்வோடு இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டின் நலனை பற்றி யோசிக்கக்கூடிய, தமிழர்களுடைய எதிர்கால பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பற்றி யோசிக்கக்கூடிய எவனாவது பிஜேபியை ஆதரிப்பார்களா? கண்டிப்பாக ஆதரிக்க மாட்டாங்க இல்லையா? அப்போ கொஞ்சம் பேரை காசு கொடுத்து அது பண்ணி இது பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணி எல்லாம் செட்டப் பண்ணி வச்சுருக்கணுங்கிறது மாதிரி ஒரு கட்சியை நடத்துகிறாங்க. பீகாரிலும் அதே இதுதான் இன்னைக்கு எதிரொலித்திருக்கிறது. மோடியினுடைய கூட்டத்திற்கு ஆள் இல்லை, இதுதான் நிலைமை. ஒட்டுமொத்தமாக பாஜக வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவின் அடுத்த பிரதமராக rahul gandhi உருவெடுத்து விட்டார் என்பதை பீகாரிலிருந்து மற்ற இந்தியாவுடைய மாநிலத்தினுடைய மக்கள்கள் உறுதிபட சொல்ல துவங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் முக்கியமான செய்தி. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.
கேள்விகளை நீ கேட்கிறாயா அல்லது நான் கேட்கிறேன்?
நீ கேட்காத, நானே கேட்கறேன். எனக்கு கேட்கதான் தெரியும்.
3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.